வணக்கம். இது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கையில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. கொடும் யுத்தத்தில் தமிழின அழிப்பில் தங்கள் உயிரை தியாகம் செய்த அனைவருக்குமான மறுக்கப்பட்ட நீதி கிடைக்க TRT வானொலி உங்கள் அனைவரின் சார்பில் பிரார்த்திக்கிறது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்தின் வாவியில் இன அழிப்பு வாரத்தை நினைவு கூர்ந்து மின்விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு இன அழிப்பின் அடையாளமான முள்ளிவாய்க்கால் தூபியினை கொண்ட புகைப்படங்கள் மற்றும் கருப்பு, சிவப்பு, மஞ்சள் கொடிகள் ஏற்றப்பட்டு மிதக்கும் வகையில் அமைக்கப்பட்ட இரண்டு தூபிகள் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் மிதந்து வந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளுக்கு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துர்ராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் நினைவு கூறப்பட்டு வரும் நிலையில் மன்னாரிலும் நினைவு கூறப்பட்டது. தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம் ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு நாள் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியிடம் சில உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர் பதவிகளை விட்டுத் தருமாறு தங்களது தரப்பு கேட்டுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதற்கு தங்களது தரப்பு தீர்மானித்துள்ளதாக கூறப்படுவது உண்மைக்கு புறம்பானது என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். இனிவரும் தேர்தல்களில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். தமது கட்சியில் அடுத்த கட்ட தலைவர்களை தாம் உருவாக்கிவிட்டதாகவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் குறிப்பிட்டிருக்கிறார். தங்களது பணிப்புறக்கணிப்பு நேற்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்ததை அடுத்து இன்று காலை முதல் வழமை போல் பணிக்கு திரும்புவதாக தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு பற்றாக்குறையை போக்க நாளை இரண்டாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட உள்ளதாகவும், அவ்வாறு உப்பு வந்தவுடன் தற்போது நானூறு ரூபாய்க்கு விற்கப்படும் உப்பின் விலையை நூறு ரூபாய்க்கு குறைக்கலாம் என்று வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கட்டாய விடுமுறையில் இருக்கும் பொலிஸ்மா அதிபரின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு முதற்கட்ட விசாரணைகளை தொடர்ந்து அதன் விசாரணையை தொடங்கும். பொலிஸ் மா அதிபர் டி எம் டபிள்யூ தேசபந்து தென்னக்கோன் பத்தொன்பதாம் தேதி முதல் முறையாக விசாரணை குழுவின் முன் ஆஜராவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஜனாதிபதி குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டவரும் தேசிய லொத்தர் சபையில் பணியாற்றிய காலத்தில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருபவருமான துசித கல்லுலுவ மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நாராம்பேட்டை கிரிமண்டல மாவட்டத்தில் வைத்து அவரது வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. திருமணமாகி இரண்டு வாரத்தில் பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் வரணி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய பெண்ணொருவரே நேற்று தனது வீட்டில் உயிரை மாய்த்திருக்கிறார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த நான்கு இலங்கையர்களையும் அவர்களை படகில் அழைத்து வந்த இரண்டு படகோட்டிகளையும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொடருந்தில் மோதி ஐம்பத்தி மூன்று காட்டு யானைகள் உயிரிழந்திருப்பதாகவும் பதினேழு யானைகள் காயமடைந்துள்ளதாக அரசாங்க கணக்குகள் பற்றிய கோபா குழு தெரிவித்துள்ளது. இந்திய செய்திகளில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது ஆளில்லா போலி போர் விமானங்கள் மூலம் பாகிஸ்தான் ராணுவத்தை இந்திய ராணுவம் எளிதாக ஏமாற்றியுள்ளது தெரிய வந்துள்ளது. கடந்த மே ஏழு ஒன்பதாம் தேதிகளில் நடந்த தாக்குதல்கள் அதையொட்டி மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மட்டும் தினமும் ஆயிரத்தி நானூற்றி அறுபது கோடி முதல் ஐயாயிரம் கோடி வரை செலவானதாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் மூன்று நாள் செலவு நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் முதல் பதினையாயிரம் கோடி வரை ஆகியுள்ளதாக பாதுகாப்புத்துறை மதிப்பிட்டிருக்கிறது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருந்த செனாப்களை நதியில் கட்டப்பட்டிருந்த கால்வாயின் நீளத்தை நீடிக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் பல்வேறு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டுவிட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வந்த இஸ்லாமிய தேச பயங்கரவாத அமைப்பின் சிலிப்பர் செல்கள் ரகசிய பயங்கரவாதிகள் இருவரை மும்பை விமான நிலையத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்தார்கள். இதற்கிடையில் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக ஹரியானாவைச் சேர்ந்த பெண் யூடியூபர் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்திய ராணுவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு பொருள் ஏற்றுமதியில் வேளாண்மை, மருந்து, மின் அணுவியல் மற்றும் பொறியியல் பொருட்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பங்களித்துள்ளன.
வங்கதேசத்திலிருந்து இந்தியாவில் ஆயத்த ஆடைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை நில சுங்கசாவடிகள் வாயிலாக இறக்குமதி செய்ய மத்திய அரசு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் ஒரு காலத்தில் ஏராளமாக பூத்துக் குலுங்கிய குங்குமப் பூக்களின் எண்ணிக்கை இப்போது வெகுவாக குறைந்துள்ளது. உற்பத்தியை பெருக்க விவசாயிகள் பல முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு தரவரிசையில் இந்தியா நூற்றி ஐம்பத்தி ஓராவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த குறியீட்டில் முதல் மூன்று இடங்களை பின்லாந்து, எஸ்தோனியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகள் கைப்பற்றியுள்ளன. P S L V C sixty one rocket விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் மூன்றாவது அடுக்கு பிரிவதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் இந்த திட்டம் தோல்வியடைந்ததாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இஸ்ரோவின் இன்று ஏவப்பட்ட இரண்டாவது அடுக்கு பிரியும் வரை ராக்கெட்டின் செயல்பாடு சரியாகத்தான் இருந்தது. மூன்றாவது அடுக்கு பிரியும் போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியவில்லை. தவறுக்கான காரணத்தை ஆய்வு செய்து மீண்டும் வருவோம் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார். சாத்தான்குளம் அருகே ஆம்னி வேன் கிணற்றில் பாய்ந்த விபத்தில் குறைந்தது ஐந்து பேர் பலியானார்கள். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக திருவிழா நடைபெறுகிறது. Chennai யில் இன்றும் ஆவணத்தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமுமின்றி சவரனுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராம் எண்ணாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளதன் வெளிப்பாடாக கடந்த வியாழன் வெள்ளியாகிய இரண்டு நாட்களில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூறை கடந்துவிட்டதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலும் ஹமாஸும் மீண்டும் சமரச பேச்சை தொடங்கியுள்ளன. கத்தாரில் நடைபெறும் பேச்சில் ஹமாஸ் வசம் உள்ள இஸ்ரேலிய பிணையாளிகளை விடுவிப்பது பற்றி பேசப்படும் என்று நம்பப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா நேற்று ஏவிய ட்ரோன் பொதுமக்கள் சென்று கொண்டிருந்த சிற்றுந்தில் பாய்ந்து ஒன்பது பேர் உயிரிழந்தார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மீது நெருக்குதலை அதிகரிக்க புதிய தடைகளுக்கு தயாராகியுள்ளது. உக்ரைனுடனான போர் தொடரும் வேளையில் ஐரோப்பாவைச் சேர்ந்த தலைவர்கள் அல்பேனியாவில் சந்தித்தார்கள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் நாளை காலை தொலைபேசியில் உரையாட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் இதன்போது உரையாட உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய அரபு சிற்றரசுகள் அமெரிக்காவில் அதன் எரிசக்தி முதலீடுகளை அடுத்த பத்தாண்டில் நானூற்றி நாற்பது பில்லியன் டாலருக்கு உயர்த்த திட்டமிடுவதாக தெரியவிருக்கிறது. நிலவில் அணுமின் நிலையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ரஷ்யாவும் சீனாவும் கையொப்பமிட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் நியூ ஒர்லியன்ஸ் நகரில் உள்ள சிறையிலிருந்து பத்து கைதிகள் தப்பித்த போது பாதுகாவலர் சாப்பிட சென்றிருந்ததாக நம்பப்படுகிறது.
வேலை நேரத்தில் இணைய விளையாட்டுகளில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் எட்டு பேர் கண்டிக்கப்பட்டுள்ளார்கள். ஜப்பானின் ஹியூகோ வட்டாரத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் பலமுறை அவ்வாறு கைத்தொலைபேசியில் விளையாடியதாக தற்போது தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் பாலம் மீது கடற்படை கப்பல் ஒன்று மோதியதில் இரண்டு பேர் உயிரிழந்தார்கள், பத்தொன்பது பேர் காயமுற்றுள்ளார்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் செயற்கை கருத்தரிப்பு மருந்தகத்துக்கு வெளியே வெடிகுண்டு வெடித்ததில் ஒருவர் இறந்தார். அது வேண்டுமென்றே நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கக்கூடும் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கிறார்கள். மலேசியாவின் மலாக்கா மாநிலத்தில் லைட்டருடன் விளையாடியதாக சந்தேகிக்கப்படும் சிறுவன் இறந்து போனார். அமெரிக்காவின் மத்திய பகுதியில் வீசிய சூறாவளியால் குறைந்தது இருபத்தி ஏழு பேர் இறந்தார்கள். அமெரிக்காவின் நோர்த் ஈஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தின் மாணவி தமது ஆசிரியர் சாட் ஜிபிடி பயன்படுத்தி பாடக்குறிப்புகளை தயாரித்ததை கண்டுபிடித்தார். எல்லா ஸ்டெபிள்டன் என்ற மாணவி பல்கலைக்கழகத்திடம் புகாரளித்து தாம் செலுத்திய பணத்தை திருப்பித் தருமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார். மலேசிய ஆகாயப்படையின் முன்னாள் ஊழியர் நீண்ட காலம் மின் சிகரெட் பயன்படுத்தியதால் மோசமான மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். உயிரிழப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு பொதுமக்களிடம் சமூக ஊடகம் வழி பேசிய அவர் புகைப்பிடிப்பதை கைவிடுமாறு கேட்டுக்கொண்டார். தமது இருதயம் மூன்று விழுக்காட்டில் செயல்படுவதாக நாற்பத்தி நான்கு வயதான அவர் தெரிவித்தார். இந்த மாதம் ஏழாம் தேதி அவர் காலமானார். கலிபோர்னியாவின் பே ஏரி என்று அழைக்கப்படும் துலாரி ஏரி நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் உருவாகிவிட்டது. மிகப்பெரிய பனிப்பாறை உருகியதால் தற்போது உருவான இந்த ஏரி சுமார் தொன்னூற்றி நாலாயிரம் ஏக்கர் வேளாண் நிலங்களை மூழ்கடித்து விட்டது. விளையாட்டுச் செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரிலிருந்து நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெளியேறியிருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் டெஸ்ட் அணியின் புதிய கேப்டனாக ராஸ்டன் சேஸை அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் நியமித்துள்ளது. கிரிக்கெட் வீரர் விராட் கோலிக்கு பாரத ரத்னா வழங்கப்பட வேண்டும் என்று முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னா தெரிவித்திருக்கிறார். உலகின் நம்பர் ஒன் டென்னிஸ் வீரர் இத்தாலியின் ஜெக் சின்னர் புதிதாக பொறுப்பேற்ற போப் லியோவை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார். அப்போது தனது டென்னிஸ் ராக்கெட்டை போப்புக்கு அன்பளிப்பாக வழங்கினார். மூன்று மாதங்கள் ஊக்கமருந்து தடைக்கு பின் சின்னர் தற்போது இத்தாலி ஓபன் போட்டியில் ஆடி வருகிறார். இங்கிலாந்தில் நடைபெறும் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் செல்சி ஒன்றுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் மான்செஸ்டர் யுனைடெட்டை நேற்று வீழ்த்தியிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி நான்கு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய், இந்திய பிரமதியில் நூற்றி இரண்டு ரூபாய் பதினேழு சதம். ஒரு ஐக்கராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் பதிமூன்று சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினாலு ரூபாய் பதினோரு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி எட்டு சதம்.
கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.